வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஜிவிஎஸ்ல 8ஆம் தேதி டிசம்பர் மாசம் வாரத்தோட முதல் நாள் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க, அதிக சம்பளத்துல திருப்பூர்ல உங்கள் ஏரியாவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 269 கம்பெனியில இன்னைக்கு ஓப்பனிங் இருக்கு. ஒவ்வொரு கம்பெனிலையும் 3 பேரு 2 பேருன்னு 600 நபர்களுக்கு மேல இன்னைக்கு ஒரு நாள்ல வேலை வாய்ப்புல சேரலாம். வாங்க, என்னென்ன நிறுவனத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம், நிறைய பேரு கோயம்புத்தூர்ல வீட்டு வேலை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு, டிக்ஸி ஹவுஸ் தங்குற இடத்தோட 15,000ல இருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க கோயம்புத்தூர்ல டிக்ஸி ஹவுஸ். அடுத்து செக்யூரிட்டி நிறைய பேர் இருப்பீங்க. A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல தங்குற இடத்தோட 16,000ல இருந்து 20,000 சம்பளத்துல A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருப்பூர்ல வந்து போய்க்கிற மாதிரி வீட்டு வேலை நிறைய கேட்டிருந்தீங்க. மதுமிதா ஹோம் காங்கி ரோட்ல அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட 15,000 இருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து டிகே ஃபேஷன் தங்குற இடத்தோட ஹெல்பர் வேலை வாய்ப்பு. டெஸ்பேச் செக்ஷன்ல பேக்கிங் ஹெல்பர் மாதிரி 16,000 இருந்து 20,000 சம்பளம், 5 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. டீமா வந்தாலும் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். மங்கள ரோடு ஆண்டிபாளையம் டிகே ஃபேஷன் தங்குற இடத்தோட பேக்கிங் ஹெல்பர் வேலை வாய்ப்பு, கம்பெனிக்குள்ள வேலை. 5 பேத்துக்கு அந்த நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதே நிறுவனத்துல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, ஆண்டிபாளையம் 13,000 இருந்து 17,000 சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல் மங்கள ரோடு பகுதியில். அடுத்து நிறைய டிரைவர் ஹெவி வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 22,000 இருந்து 26,000 சம்பளம், பொங்கலூர் டிரைவர் ஹெவி. ஜெய் மாருதி விலாஸ்கர் நிறுவனத்தில் இருக்கு. இது ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்பு. இங்க ஈச்சர் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட. அடுத்து விசன் பையிங் ஆபீஸ்ன்னு சொல்லி சமையல் வேலை இருக்கு, கணபதிபாளையம் 18,000 22,000 சம்பளம். அடுத்து அரே ஸ்னிட்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, நல்லூர் பகுதி 25,000 இருந்து 29,000 சம்பளம். அடுத்து மியாமி கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அனுப்பர்பாளையம் சம்பளம் 18,000 22,000 சம்பளம். அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம், இந்த நிறுவனத்துல சமையல் வேலைக்கு இருக்குது, 15 வேலம்பாளையம் தங்குற இடத்தோட 16,000 இருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா டேலர்ஸ் சொல்லி MS நகர் கொங்கு மெயின் ரோட்ல சின்னச்சம்மாள் ஸ்கூல் கிட்ட ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல், அதாவது ஓம் சக்தி கோயில் ரோட்ல இருக்கு. பிஎன் ரோடு கொங்குமேடு ரோட்டுக்கு சென்ட்ரல்ல. ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் 16,000 20,000 சம்பளம். ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு இந்த நிறுவனத்துல. இதே நிறுவனத்துல டிரான்ஸ்பர் ஸ்டிக்கர் மேனுஃபேக்சர் யூனிட்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ் சொல்லி பெருமாநல்லூர்ல இருக்கு. தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம். இங்க 5 பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு தங்குற இடத்தோட ஹெல்ப்பருக்கு. அதாவது எனக்கு தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு வேணும்னு கேட்டவங்களுக்கு எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. டூரன் நிட்ஸ் டிரைவர் பேட்ச் கோயில்வெளி 25,000 29,000 சம்பளம். அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 14,000 18,000 சம்பளம். அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை வாய்ப்பு இருக்கு. 30,000 34,000 சம்பளம். 50 சீட் யூனிட்டை ஹேண்டில் பண்ற 6 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணலாம். அடுத்து Sri Lakshmi industries fresher female second railway gate 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஹோட்டல் ஆச்சி ஃப்ரண்ட் ஆபீஸ் எக்ஸிகியூட்டிவ் மாதிரி தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்கறாங்க. ரிசப்ஷன்ல முன்னாடி செக் இன் செக் அவுட் எழுதுற வேலை வாய்ப்பு. அடுத்து புளோரா டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் டிசைனர் சம்பளம் 38,000 42,000 சம்பளம் கொடுப்பாங்க. அனுப்பர்பாளையம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு டேட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல அதிக சம்பளத்துல அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்திரலாம். இப்ப பாத்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாள் என்னென்ன கேட்டகரியில என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. இன்னைக்கு டேட்ல ஹெல்ப்பருக்கு 29 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஷர் மேலுக்கு 24 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் 13 கம்பெனியில இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் 12 கம்பெனியில இருக்கு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 11 கம்பெனியில இருக்கு. டேட்டா என்ட்ரி மேல் இருக்கு. அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு. குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. மார்க்கெட்டிங் இருக்கு. டெக்ஸ்டைல் டிசைனர், மெர்ச்சன்டைசர், சமையல் வேலை, வீட்டு வேலை, delivery boys, junior merchandiser male, data entry female, driver batch, salesman, fresher female. இதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இப்ப ரெடியா இருக்கு.
Accessory stores incharge, HR manager, driver heavy, finishing incharge, overlock tailor, catalogue tailor, embroidery operator, checker, e commerce executive, embroidery helper, production manager, line QC, sales girl, HR assistant male, driver LMV, large section incharge, inward outward executive, load man, admin manager, electrician, telecaller, fabric incharge, sample incharge, godown incharge, pattern master, production assistant, printing embroidery follow, தோட்ட வேலை, நிட்டிங் ஃபோர்மேன், பார்ட் டைம் அக்கௌண்டன்ட்னு இத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் தான். இந்த வேலை வாய்ப்புகளை நீங்க அப்ளை பண்ணணும்னா 9629222277 கூப்பிடுங்க. 150 ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். 6 மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். ஜிவிஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் இன்னைக்கே வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நல்ல சம்பளத்துல கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.